தைவான் பெண்ணின் மரணத்தில் நம்பி சம்பந்தப்பட்டதற்கு ஆதாரம் இல்லை, போலீஸ் ஜாமீனில் விடுவிக்கப்படுவார். சுங்கைப்புத்தானியில் 8 வயது இலங்கை சிறுவனுக்கு சட்டவிரோதமாக மலேசிய கடப்பிதழ் பெறும் முயற்சி, பெண் கைது. ஹெல்மெட் இல்லாமல் சிக்னலில் ஓட்டுநர், பக்கத்தில் போலீஸ் இருந்தும் பயம் இல்லை. 40 உயர்கல்விக் கழக மாணவர்களுக்கு 37,400 ரிங்கேட் உதவி நிதி வழங்கிய பினாங்கு இந்து அறப்பணி வாரியம். 8 ஆண்டுகளுக்கு பிறகு ஹாலிவுட் சினிமாவுக்கு திரும்பும் மேகன் மார்க்கல். பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் B40 எனப்படும் வசதி குறைந்த குடும்பங்களைச் சேர்ந்த அரசு மற்றும் தனியார் உயர்கல்விக் கழகங்களில் பயிலும் 40 மாணவர்களுக்கு மொத்தம் 37,400 ரிங்கேட் கல்வி உதவி நிதியை வழங்கியது. அரசாங்க மற்றும் தனியார் உயர்கல்வி நிலையங்களில் பயிலும் மாணவர்களுக்கு தொடர்ந்து உதவி வழங்கும் கடப்பாட்டை பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் கொண்டிருப்பதாக அந்த வாரியத்தின் தலைவரான RSN Rayar உறுதியளித்தார். உயர்கல்வி மாணவர்களுக்கு நிதி உதவி வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இத்தகவலை வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் துணைத் தலைவர் senator doctor Lingeswaran R Arunachalam, நிதித்துறை துணை அமைச்சர் லீம் ஊஹிங் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பினாங்கு முழுவதும் உள்ள இந்து மாணவர்களுக்கு உதவுவதற்காக 2023ஆம் ஆண்டு முதல் பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் 1 மில்லியன் ரிங்கெட்டிற்கும் அதிகமான நிதி ஒதுக்கியது பாராட்டப்பட வேண்டிய ஒன்று என்பதோடு இது நாட்டிலுள்ள பிற சமய இயக்கங்கள் எடுத்துக்காட்டாக பின்பற்ற வேண்டிய சாதனையாகும் என லீம் ஹூயிங் தமதுரையில் தெரிவித்தார். இதற்கிடையில் குடும்ப பின்னணியை பொருட்படுத்தாமல் அதிகமான மாணவர்கள் நன்மைகளை பெறுவதை உறுதி செய்வதற்காக கல்வி உதவி திட்டம் அவ்வப்போது தொடரப்படும் என்று டாக்டர் லிங்கேஸ்வரன் வலியுறுத்தினார்.
New Skechers AeroBurst, running shoes that push the laws of aerodynamics. It all starts with Skechers Hyperburst technology, supercritical foam that gives AeroBurst unbelievable response and propulsion, plus a carbon-infused H-plate that returns more energy. Skechers AeroBurst.
Taiwan பெண் மரணத்தில் வலுவான ஆதாரம் இல்லை என்பதால் பிரபல ரேப் பாடகர் நம்வி போலீஸ் ஜாமீனில் விடுவிக்கப்படுவார். கடந்த மாதம் தலைநகரில் உள்ள ஒரு ஹோட்டலில் மரணமடைந்த சமூக வலைத்தளத்தில் பிரபலமாக திகழ்ந்த தைவானின் சே யூன்சின் என்ற அந்த பெண்ணின் மரணத்தில் சர்ச்சைக்குரிய பாடகரும் இயக்குநருமான நம்வி சம்பந்தப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்பதை சட்டத்துறை தலைவரின் அலுவலகம் உறுதிப்படுத்தியது. போலீஸ் சமர்ப்பித்த விசாரணை அறிக்கையை முழுமையாக ஆராய்ந்த பின் 42 வயதுடைய நம்வியை இன்று விடுவிப்பார்கள் என சட்டத்துறை தலைவர் தான்ஸ்ரீ முகமது டுசுகி முக்தார் தெரிவித்தார். எனினும் விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதால் புதிய ஆதாரங்கள் கிடைத்தால் அந்த பாடகருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது.
சம்பவத்திற்கு முன்னர் பாதிக்கப்பட்டவருடன் இருந்த கடைசி நபர் நம்பி என்பது கண்டறியப்பட்டதை தொடர்ந்து விசாரணைக்கு உதவுவதற்காக நவம்பர் 5ஆம் தேதி முதல் அவர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். கிள்ளான் பகுதியில் உள்ள பெட்ரோல் நிலையம் ஒன்றில் நடைபெற்ற துப்பாக்கி சூடு சம்பவம் சமூக வலைத்தளங்களில் வைரலாகியுள்ளது. சம்பவ இடத்தில் இருந்த பொதுமக்கள் அக்காட்சிகளை பதிவு செய்து வலைத்தளங்களில் பதிவேற்றியுள்ளனர். தப்பி செல்ல முயன்றதாக நம்பப்படும் சந்தேக நபரின் வாகனத்தை அங்கு இருந்த சிலர் தடுக்க முயன்றதையும் காணொலியில் காண முடிகிறது. மேலும் வெள்ளை நிற காரை ஓட்டி வந்த சந்தேக நபர் சம்பவத்துக்கு பிறகு தப்பி சென்றதும் அந்த இடத்தில் ஆடவர் ஒருவர் காயமடைந்து அமர்ந்தபடி இருப்பதும் வீடியோவில் பதிவாகி இருக்கிறது. இந்நிலையில் தெற்கு மாவட்ட போலீஸ் தலைவர் ரம்லி காசாவை தொடர்பு கொண்டபோது சம்பவம் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிக்கை விரைவில் வெளியிடப்படும் என்று தெரிவித்துள்ளார். சுங்கைப்பத்தானி UTCயில் உள்ள குடிநுழைவு அலுவலகத்தில் 8 வயது இலங்கை சிறுவனுக்கு சட்டவிரோதமாக மலேசிய கடப்பிதழ் பெற முயன்ற 30 வயது பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டார். காலை 9:30 மணியளவில் அந்த சிறுவனுடன் கடப்பிதழ் முகப்பிடத்திற்கு வந்து கடப்பிதழ் விண்ணப்பத்தை சமர்ப்பித்த போது அப்பெண் கைது செய்யப்பட்டார். பிறப்பு பத்திரத்தில் இடம்பெற்ற சுய விவரங்களை கொண்ட தகவல்கள் குறித்த எளிமையான கேள்விகளுக்கு அச்சிறுவன் பதிலளிக்க தவறியதால் குடிநுழைவு அதிகாரிகள் சந்தேகம் கொண்டனர். பேட்டியின் போது தொடர்ந்து கேட்ட கேள்விகளுக்கு அச்சிறுவன் தவறான பதிலை கூறியதால் அதிகாரிகளின் சந்தேகம் மேலும் வலுத்தது. கடப்பிதழ் விண்ணப்பத்தின் நோக்கம் குறித்து அந்த பெண் முரண்பாடான மற்றும் சந்தேகத்திற்குரிய விளக்கங்களை வழங்கியதாக குடிநுழைவுத்துறை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. பின்னர் அந்த பெண் மற்றும் சிறுவன் இருவரும் மேல் விசாரணைக்காக அலுவலகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். விசாரணைக்கு பின்னர் அந்த பெண்ணுக்கு சம்பந்தப்பட்ட சிறுவனுடன் எந்த குடும்ப உறவும் இல்லை என்பதும் கடப்பிதழ் விண்ணப்ப முயற்சிக்கு தயாராவதற்காக அச்சிறுவனுக்கு 2 வாரங்கள் பயிற்சி வழங்கியிருப்பதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து குடிநுழைவு சட்டத்தின் கீழ் மற்றும் சட்டப்பூர்வ நடவடிக்கைக்காக அப்பெண் கைது செய்யப்பட்டார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கோலாலம்பூரில் ஒரு மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஹெல்மெட் இல்லாமல் போக்குவரத்து போலீசாரின் பக்கத்தில் சாலை சமிக்ஞை விளக்கு பகுதியில் நிதானமாக நின்று பச்சை விளக்கு மாறும் வரை காத்திருந்த வீடியோ டிக்டாக்கில் வைரலாகியுள்ளது. டிக்டாக் கணக்கில் பதிவேற்றப்பட்ட 23 வினாடி வீடியோவில் ஹெல்மெட் இல்லாமல் நின்ற மோட்டார் சைக்கிள் ஓட்டியை போலீசார் கண்டும் காணாதது போல புறப்பட்டு சென்றனர். வீடியோவை பார்த்த வலைத்தளவாசிகள் cool uncle, invisible power, steel nervous என நகைச்சுவையாக கருத்துக்கள் பதிவிட்டுள்ளனர். வீடியோவுக்கு 61,000த்திற்கும் மேற்பட்ட பார்வைகள் கிடைத்த வேளை இணையவாசிகளின் கருத்துக்கள் சிரிப்பையும் விவாதத்தையும் கிளப்பியுள்ளன. சட்டப்படி ஹெல்மெட் அணிவது கட்டாயம் என்றாலும் இந்த நிதானமான நாயகன் வலைத்தளவாசிகளின் மனதை கவர்ந்துள்ளார். உலகின் முன்னணி டென்னிஸ் நட்சத்திரங்கள் மோதும் தொழில்முறை டென்னிஸ் வீரர்கள் சங்கத்தின் ATP ஏற்பாட்டில் வெற்றிகரமாக நடைபெற்று வரும் ATP இறுதிப் போட்டியின் போது இத்தாலி நாட்டின் டூரின் அரங்கில் நிகழ்ந்த துயர சம்பவம் ரசிகர்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அங்கு நடைபெற்ற இரண்டாவது நாள் ஆட்டத்தின் போது போட்டியை காண வந்த இரண்டு ரசிகர்கள் திடீரென இருதய நோயால் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளனர். 70 மற்றும் 80 வயதுடைய அவ்விருவரும் போட்டி தொடங்குவதற்கு முன்பே உயிரிழந்தனர் என்பதால் ATP இறுதி சுற்றை தொடங்குவதற்கு சற்று தாமதமாகியுள்ளது. அரங்கில் இருந்த மருத்துவ குழு உடனடியாக விரைந்து சென்று முதலுதவி அளித்த போதிலும் இருவரையும் காப்பாற்ற முடியவில்லை. இத்தாலி டென்னிஸ் கூட்டமைப்பு FITP மற்றும் ATP சங்கம் உயிரிழந்தோரின் குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டது. இந்நிலையில் 2025ஆம் ஆண்டுக்கான ATP இறுதிப் போட்டி தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கடந்த 2019ஆம் ஆண்டு நிகழ்ந்த எத்தோப்பியன் ஏர்லைன்ஸ் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாருக்கு போயிங் நிறுவனம் அமெரிக்க டாலர் 28.45 மில்லியன் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அமெரிக்கா நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதில் 2018ஆம் ஆண்டின் லயன் ஏர் 610 விமான விபத்தும் 2019ஆம் ஆண்டின் இத்தோப்பியன் ஏர்லைன்ஸ் 302 விமான விபத்தும் உள்ளடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அவ்விபத்துகளில் மொத்தம் 346 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த 2019ஆம் ஆண்டு எத்தோப்பியன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணித்த இந்தியாவின் நியூ டெல்லியை சேர்ந்த நபரும் இவ்விபத்தில் விபத்துக்குள்ளாகி பரிதாபமாக உயிரிழந்தார். போயிங் நிறுவனம் விபத்துக்கான ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்ததுடன் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு மனித இழப்புகளுக்கான நஷ்ட ஈடு வழங்க ஒப்புக்கொண்டது என தெரிவித்துள்ளது. எனினும் இந்த வழக்கின் நோக்கம் இழப்பீட்டுத் தொகையின் நியாயமான அளவை நிர்ணயிப்பதற்காக நடைபெற்றதாக நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது.
8 ஆண்டுகளுக்கு பிறகு ஹாலிவுட் திரையுலகிற்கு மீண்டும் வருகிறார் மேகன் மார்க்கல். பிரிட்டன் இளவரசர் ஹேரி உடனான திருமணத்திற்கு பிறகு சூட்ஸ் தொடரை விட்டு விலகிய அவர் இப்போது அமேசான் MGM studios தயாரிக்கும் க்ளோஸ் பர்சனல் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். Brie Larson, Lily Collins, Jack White ஆகியோருடன் இணைந்து அவரது நிஜ வாழ்க்கை கதாபாத்திரமாகவே மேகன் திரையில் தோன்றுகிறார். முன்பு CSI, NY, fringe போன்ற தொடர்களிலும் ஹொரிபிள் போசஸ் போன்ற படங்களிலும் நடித்தவர் சூட்ஸ் தொடரில் ரேச்சல் ஜேன் என்ற பாத்திரம் மூலம் புகழ் பெற்றார். இப்போது நெட்ஃபிளிக்ஸ் தொடரான we love மேகன் மற்றும் அவரது வாழ்க்கை முறை முத்திரையான எஸ் எவர் ஆகியவற்றுடன் மீண்டும் நடிப்பில் மேகன் களம் காண்பது அவரது ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black 3 in 1 ஊதுபத்தி, அசல் 3 in 1 ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.